ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக ஏசாயா புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு தலைப்பை தந்தார், துக்க நாட்கள். இந்த கடைசி காலத்துல அநேக வாழ்க்கை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு துக்கம் சத்ரு அநேகருடைய இருதயத்திலே கொண்டு விதைத்து, ஏதோ ஒரு துக்கம், பிள்ளைகளை குறித்து துக்கப்பட்டு கொண்டே இருப்பாங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்கிற ஒரு கேள்வி, பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையே என்கிற ஒரு துக்கம், ஐயோ என் மகனுக்கு ஒண்ணுமே நடக்கவில்லையே, என் மகளுக்கு ஒண்ணுமே நடக்கவில்லையே என்கிற ஒரு துக்கம், படிப்பு காரியத்தை குறித்து ஒரு துக்கம், ஐயோ அநேக ஆண்டுகளாக நான் வாடகை வீட்டில எல்லாம் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வீட்டை கிடைக்கவில்லையே என்கிற ஒரு துக்கம், இத்தனை ஆண்டு காலமா நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன், என் ஊழியத்துல ஒரு பெரிய மாற்றத்தை என்னாலே பார்க்க முடியவில்லை என்கிற ஒரு துக்கம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது, உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது. ஏன் இன்னைக்கு துக்கம் சத்துரு கொண்டு விதைக்கிறான் என்று சொன்னால், எப்படியாவது நீங்க பலவீனப்பட வேண்டும். துக்கம் அது ஒரு பலவீனம். நம்முடைய சரீரம் எலும்புருக்கியாக மாறுகிறோம். கவலை, துக்கப்பட்டு கொண்டே இருந்தார் துக்கத்தினால் ஆவி முறிந்து போகிறதா. உங்களுடைய உள்ளான மனுஷன் அப்படியே மெலிந்து, அப்படியே உங்களுடைய ஆவி அப்படியே முறிந்து போய்விடும். அடுத்தவருடைய பேச முடியாது. அவர் அடுத்தவர்களை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு சிரிப்பு, ஒரு மகிழ்ச்சி வராது. ஏதோ ஒண்ணு நினைத்து கொண்டு இருப்பீங்க, ஏதோ வாழ்கிறோம், என்ன இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இப்படி அல்ல. இந்த உலக வாழ்க்கையில கொஞ்ச காலம் இந்த உலகத்துல நீங்க வாழ்கிறீங்க, வாழ்கிற இந்த வாழ்க்கையில துக்கத்தோடும் துக்கப்பட்டு கொண்டே இருந்தால் ஆண்டவரிடத்துல ஒண்ணுமே பெற்றுக்கொள்ள முடியாது. வேதம் சொல்லுகிறது, எப்பொழுது சந்தோஷமா இருங்க, எப்பொழுது மகிழ்ச்சியா இருங்க. பாருங்க, ஆண்டவர் நம்மிடத்துல மகிழ்ச்சியா இருக்க சொல்லுகிறார், சந்தோஷமா இருங்க சொல்லுகிறார், துக்கமா இருன்னு சொல்லவே இல்லை.
ஏன் ஆண்டவர் இது நம்மிடத்தில் இந்த வார்த்தையை தந்திருக்கிறார் என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் நீங்க துக்கமா இருக்கிற ஆண்டவருக்கு பிடிக்கவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவை எடுத்து அப்படியே கடந்து போகும்போது எருசலேம் குமாரத்தி அழுகிறாங்க. அந்த நேரம் வரை ஆண்டவர் சொல்லுகிறார், எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காக அழுங்கள். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ எனக்காக நீ துக்கப்படாத, எனக்காக அழாத என்று ஆண்டவர் சொல்ல, நீ உன்னுடைய காரியத்துல உன் பிள்ளைகளுக்காக நீ சந்தோஷப்படு, மகிழ்ச்சியாயிரு, அவங்களுடைய காரியத்தை நீ பார் ஆண்டவர் சொல்லுகிறார். உன் காரியத்துல நீ கரெக்டா இருன்னு சொல்றார். இன்னைக்கு துக்கத்தினால அநேகருடைய வாழ்க்கை நான் பார்க்கிறேன். ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியம் வர அநேகரிடத்துல பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் கவலை, கண்ணீர், கஷ்டம், சண்டை ஏதாவது ஒன்று துக்கப்பட்டு விட்டால் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சையே போக மாட்டாங்க. கேள்வி கேட்டால், ஏன் போகலேன்னு சொல்லி கேட்டால் அவர்கள் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், சமாதானம் இல்ல பாஸ்டர், ஏதோ மன கவலையா இருந்து அப்படியே சர்ச்சைக்கு வர முடியவில்லை, அப்படியே வீட்டுல இருந்துட்டேன். ஒரு கவலை, ஒரு துக்கம். அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை அன்னைக்கு அசட்டை பண்ணிட்டார்கள். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று சொன்னால், அந்த துக்கத்தினுடைய ஆவி அவங்களை சிறைப்பிடித்து விட்டது. அந்த துக்கத்தினுடைய ஆவி சிறைப்பிடிக்கிறது மாதிரியா மாத்திரமல்ல, அவங்களை எழும்ப முடியாதபடிக்கு அப்படியே கட்டில் படுக்கையாக மாற்றிவிட்டது. இது நினைத்துக் கொள்ளுங்க, இது நீங்கள் அல்ல, பயங்கரமான ஆவி உங்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதனால்தான் பக்தன் அழகாக ஒரு பாடல் பாட, சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். உயர்வானாலும் தாழ்வானாலும் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும் பொழுதுதான் பரலோக தேவன் உங்களுடைய வாழ்க்கையில வந்து இடைப்பட்டு உங்களை ஆசீர்வதித்து உயர்வான இடத்துல ஆண்டவர் கொண்டு போவார். இன்னைக்கு துக்கப்பட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நுகத்தையும் இதோட வெளியேறி போ, பொல்லாத சாத்தான் என்று சொல்லி துரத்து. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொண்டு தருவார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதி ஆண்டவர் தருவார்.
அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது. துக்கம், துக்கத்தினுடைய ஆவி, துக்கத்தினுடைய வேதனை ஆண்டவருக்கு தெரியும். அதனால அந்த ஆண்டவர் சொன்னார், எனக்காக அழாத, எனக்காக வேதனைப்படாத, உனக்காக உன்னுடைய பிள்ளைகளுக்காகவும். அதுதான் நம்ம நினைக்க வேண்டும். என் பிள்ளைகள் ஆண்டவரோடு நெருங்கவில்லை, அந்த துக்கம் வரணும். நான் ஆண்டவரோடு ஜெபிக்க முடியவில்லை, அந்த துக்கம் வரணும். நான் ஆண்டவரோடு பேச முடியவில்லை, அந்த துக்கம் தான் வரணும். நான் சர்ச்சைக்கு போக முடியவில்லையே, குடும்பமாக போக முடியவில்லை, அந்த துக்கம் தான் வர வேண்டும். தவிர நம்முடைய ஏதோ ஒரு துக்கம் இழந்ததை போல இருக்கக்கூடாது. நம்முடைய துக்கம் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒண்ணு, நான் இயேசுவோடு நெருங்க வேண்டும். அந்த பாரம், அந்த துக்கம் தான் இருக்கணும். அது உங்களுடைய வாழ்க்கையில புஷ்டியை கொண்டு கொடுக்கும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு கொடுக்கிறதுமா காணப்படுகிறது. பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் அநேக காரியத்தை மாற்றுகிறார். உங்களுடைய துக்கத்தை மாற்றி. நம்பர் 1 படிக்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துக்கத்தோடு இருக்காத, எழும்பி பிரகாசின்னு சொல்லி. தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து ஆண்டவர் எழும்பி பிரகாசி, நீ துக்கப்பட்டு இருந்தது போதும், வேதனைப்பட்டு இருந்தது போதும், சஞ்சலப்பட்டு இருந்தது போதும். ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். அவருடைய ஊழியத்திற்காக, அவருடைய காரியத்திற்காக ஓட வேண்டும். எழும்பி பிரகாசிக்கும் பொழுதுதான் எல்லா நுகங்களும் கலன்று அப்படியே ஒண்ணு ஒன்னாற்று விழுந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு தேவ மனிதர் சொன்னார், அவர் ஊழியத்துக்கு வந்த டைம்ல ரொம்ப துக்கப்பட்டு கொண்டே இருந்தார். ரொம்ப துக்கப்பட்டு எதெல்லாம் சிறைப்பிடித்து எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டே இருந்தார். ஒரு பக்கம் மன கஷ்டம், பண கஷ்டம், எல்லாவற்றிலையும் அந்த துக்கம் அப்படியே கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்த அவருக்கு ஒன்னே ஒண்ணு தெரிந்ததான், இனி இப்படி இருக்கக்கூடாது, எழும்பணும், ஒவ்வொரு கிராமத்தை நான் சந்திக்கணும், ஆண்டவருக்காக நான் உற்சாகத்தோடு நான் ஊழியத்துக்கு போகணும் என்கிற அவர் எழும்பி கடந்து போகும் பொழுது, எழும்பி கிராமங்களுக்கு கடந்து போகும் பொழுது, எழும்பி மக்களை சந்திக்கும் பொழுது, என்னுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா துக்கமும் எல்லா பாரமும் எல்லா கஷ்டமும் ஒன்று ஒன்று ஒன்றாய் அப்படி வெளியே போய் பாருங்க. அவர் நினைத்தான், ஐயோ இன்றைக்கு தான் என் துக்க நாட்கள் முடிந்து போய். ஊழியத்துல வருகிறதுல அல்ல பெரிய காரியம், வந்த பிறகுடைய சித்தத்தை அறிந்து நம்ம செய்ய வேண்டும்.
ஊழியத்துல வந்த பிறகு அவருக்கு உண்மை உத்தமமாக அவருடைய காரியத்தை மாத்திரம் எடுத்து செய்யும் பொழுது உட்காராதபடிக்கு. அதனாலதான் நீங்க சொல்லி ஆண்டவர் எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதை கேட்கிற தேவ தாசர்களே, தேவ ஊழியக்காரர், ஆண்டவர் உங்களை ஊழியத்துக்கு அழைச்சிருப்பார். துக்கப்பட்டு இருக்கிறீங்களா? சஞ்சலப்பட்டு இருக்கிறீங்களா? ஐயோ ஊழியத்துல மக்கள் இல்ல, ஆத்துமாக்கள் இல்ல, இதெல்லாம் எப்படி தெரிந்து வந்தனோ தெரியாமல் வந்தனோ என்று சொல்லி கேள்விக்குறிகளோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொன்ன எழும்பி பிரகாசி, எழும்புங்க. வேதம் சொல்லுகிறது, எழும்பு சீயோனை எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள்ளு. ஆண்டவருக்காக எழும்பும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வரும். அவருக்காக காரியத்தை நடத்தும் பொழுதுதான் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்க பல காரியத்தினால சோர்வின் ஆவினால வீடுகள் அடைக்கப்பட்டு இப்படி இருந்துட்டால ஒண்ணுமே பண்ண முடியாது. சில குடும்பத்துல நான் பார்த்திருக்கிறேன், கணவன்மார்களை எங்கேயுமே விட மாட்டாங்க. அது வாங்கணும் பிள்ளைக்கு, அது வாங்கணும் பிள்ளைக்கு, மாவு இல்ல, காய்கறி வாங்கணும், வீட்டு சாமானம் வாங்கணும், கடைக்கு போ, அது இதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. ஊழியத்துக்காக ஏதாவது தேவனுடைய காரியத்தை செய்ய வேண்டும், தேவனுடைய சித்தம் செய்ய வேண்டும், கிராமங்களை சந்திக்க வேண்டும், இந்த காரியத்திற்காக அவங்களை அனுப்புறது கிடையாது. நிறைய பார்த்திருக்கிறேன், ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு காரியம் சொல்லி ஒரு சிறைப்பிடித்து வைத்திருக்கிற ஒரு நிலைமை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, தேவச்சனம், ஆண்டவர் உங்களை பார்த்து சொன்ன எழும்பி பிரகாசி, என்னதான் என்னுடைய வல்லமை நான் உன்மத்தியில வெளிப்படுவேன். துக்கப்பட்டு இருக்காதுங்க. எல்லாவற்றையும் இன்றைக்கு தூக்கி அப்படியே புதைத்து போடுங்க. உங்க துக்கம் ஆண்டவரிடத்துல கொடுங்க, இயேசுவிடத்துல கொடுங்க. அப்பா, எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தரு, எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் அல்லவா, நான் உம்முடைய கரத்திலே தருகிறேன் ஆண்டவர், நான் இனி துக்கப்பட மாட்டேன், எதை குறித்தும் துக்கப்பட மாட்டேன். நீர் என்னிடத்திலே வாருங்க அப்பா, என் காரியமாக என் காரியத்தை நீங்க செய்யுங்க ஆண்டவர். நிச்சயம் ஆண்டவர் செய்வார். எழும்பி பிரகாசிக்கதான் ஆண்டவர் சொல்லி ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பாருங்க, ஒன்னே ஒண்ணுதான் ஆண்டவர் சொல்லி, எழும்பு எழும்பு. திமிர்வாதக்காரன் சொன்ன, உன் படுக்கையை விட்டு எழும்பு நடன்னு சொன்னார்.
பாருங்க, அவன் எப்பொழுது எழும்புனானோ, விசுவாசத்துல எழும்புனானோ, அவனை கட்டி போட்டிருந்த அந்த படுக்கையின் ஸ்பிரிட் எல்லாம் அப்படியே உடைந்து வெளியே போய். இதுதான் ஆண்டவர் செய்கிற அற்புதம். இன்றைக்கு துக்கத்தோடு எழும்ப முடியாதபடிக்கு துக்கத்தோடு கட்டில் படுக்கையாக இருக்கிறீங்களா? வீடுகள் அடைப்பட்டு இருக்கிறீங்களா? எல்லாவற்றையும் தூக்கி வெளியே போடுங்க. ஆண்டவருடைய கேளுங்க, ஆண்டவரே இன்னைக்கு ஒரு அபிஷேகத்தை தாருங்க, ஆண்டவர் தருவார். நம்பர் 2 படிக்கும் பொழுது பாருங்க, இரண்டாம் வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இங்கே பார்க்கும் பொழுது இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். நீ எழும்பும் பொழுது ஆண்டவர் சொல், நான் உன்மேல உதிப்பேன், எல்லாம் நடக்கும், எல்லா போராட்டங்கள் பிரச்சனைகள் சூழ்ந்து எல்லாம் நடக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லி, நான் உன்மேல உதிப்பேன், நான் உன்மேல் பிரகாசமாக இருப்பேன், நான் உன்மேல வெளிச்சமாக இருப்பேன். உன் துக்கத்தை மாற்றி இன்னைக்கு உன் வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்தை தருகிறேன், உன் வேதனையை மாற்றி இன்னைக்கு உன் கடன் பாரங்களை மாற்றி இன்னைக்கு நான் உனக்கு ஒரு விடுதலையை தருகிறேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி. துக்கம் எல்லாம் ஓடும், இருள், எல்லா விதமான வேதனைகள் வரும், கடன் பாரங்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம், கஷ்டங்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம், அந்தகாரத்தினுடைய கட்டுகள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல வெளிச்சமாயிருப்பேன், நான் உன்மேல மகிமைப்படுவேன், என் மகனை நான் உன்மேல மகிமைப்படுவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அதுதான் ஆண்டவர் நம்மளை அவ்வளவு தூரம் நேசிக்கிற கர்த்தராக இருக்கிறார். அதனால இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க, அப்பாவிடத்துல கேளுங்க, இயேசுவே என்மேல் வெளிச்சமாக இருங்க ஆண்டவர், என்னை நடத்துங்க ஆண்டவர், எல்லாவற்றையும் மாற்றி, இருளை மாற்றி ஆண்டவரே, என்னை கட்டி போட்டிருக்க எல்லா கட்டுகளை மாற்றி என்மேல் நீங்க பிரகாசிங்கன்னு சொல்லும் பொழுது கர்த்தருடைய பிரகாசம் உங்க வீட்டுல அப்படியே அந்த வெளிச்சமாக இறங்கி அவருடைய மகிமை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அந்த துக்கத்தினுடைய ஆவி ஒரு விடுதலை இல்லாதபடிக்கு நீங்க இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்துல இருந்து எதையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு எலும்புருக்கியான ஒரு நிலைமையில வந்து தள்ளப்படும் பொழுது கடைசியில பார்க்கும் பொழுது, ஐயோ சந்தோஷத்தை இழந்தனே, நிம்மதி இழந்தனேன்னு சொல்லிட்டு புலம்பிக் கொண்டு இருக்கதான் தெரியும். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு ஒரு விசுவாசத்தின் நம்பி வார்த்தையை தந்திருக்கிறார். நான் உண்மையிலே வெளிச்சமாக இருப்பேன், உண்மையில் நான் மகிமையாக இருப்பேன். கடைசியில ஒரு வார்த்தை கூட சொல்லி முடிக்கிறேன் பாருங்க, 22ஆம் வசனம் கூட, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதி ஆவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாக நடப்பேன்.
சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியுமாக நான் மாற்றுவேன் என்கிற ஒரு வார்த்தையை கூட ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். என்று சொன்னால், துக்கத்தோடு இருக்கும் பொழுது நீங்க நினைக்கலாம் எல்லாமே முடிந்து போய்விட்டது என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு விசுவாசத்தை நான் உங்களுக்கு தருகிறார். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஒரு ஜாதியாக உங்களை மாற்றுவார், நிச்சயம் மாற்றுவார். கடந்த நாள்ல ஒரு குடும்பத்தை எனக்கு தெரியும். அவங்க புறஜாதிகளிலிருந்து அவங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்தாங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இயேசுக்குள்ள வந்துட்டேன், இனி என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை. இப்ப நான் என் வீட்டு, என் மனைவி, நானும் என் பிள்ளைங்க தான் உண்டு. அந்த வீட்டுல திருமணம் நடந்தா கூப்பிட மாட்டாங்க, ஏதோ ஒரு சடங்கு நடந்தா கூப்பிட மாட்டாங்க, ஏதோ ஒரு விசேஷம் நடந்தா கூப்பிட மாட்டாங்க. நான் உன்னையோடு அவரிடத்துல சொன்னேன், அவங்களுக்குன்னு சொல்லி மாம்சத்துல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குடும்பம் தான், ஆனால் ஆவியில ஆண்டவர் உங்களுக்கு அநேக லட்ச லட்ச குடும்பங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பாருங்க, அவனுடைய ஒரு பிள்ளையுடைய ஒரு விசேஷத்துக்கு பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய குடும்பங்க அநேக தேவ பிள்ளைகளை அந்த திருமணத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்தார். சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னால், என் குடும்பக்காரங்க வந்திருந்தா ஒரு சிலர் தான் வந்திருப்பாங்க, ஆனால் இன்றைக்கு நான் என் கண்களினால் ஆண்டவர் செய்ததை பார்க்கும் பொழுது அநேக தேவ பிள்ளைகளை என்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு ஆண்டவர் கூட்டிக் கொண்டு வந்தார் என்று சொன்னார். இதுதான் ஆண்டவர் செய்கிற ஒரு அதிசயம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தையும் நான் குறித்து துக்கப்பட, ஐயோ நான் தனிமை, நான் ஒருவன், பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படி போடாதபடிக்கு ஆண்டவர் 7000 பேரை வைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஒருவனை அழைத்திருந்தால் நீங்க சந்தோஷப்படணும். எதற்காக என்று சொன்னார், சின்னவன் ஆயிரம், சிறியவனை பலத்த ஜாதியாக மாற்ற ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை ஆண்டவர் நிறைவேற்றி தரப்போகிறார். நிச்சயம் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். அதனால எதை குறிச்சும் கலங்கக்கூடாது. நிச்சயம் ஒரு கோத்திரமாக, ஒரு ஜாதியாக ஆண்டவர் மாற்றுவார். அதனால் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை மாற்றி, சஞ்சலத்தை மாற்றி, மன பாரங்களை மாற்றி உங்களை ஒரு கோத்திரமாக மாற்ற விரும்புகிறார். ஒரு பெரிய ஜாதியாக ஆண்டவர், பரிசுத்த ஜாதியாக மாற்ற விரும்புகிறார். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, எழும்புங்க, கர்த்தருக்காக எழும்புங்க. எழும்பும் பொழுது ஆண்டவர் அற்புத அடையாளங்களை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இனி சூரியன் அஸ்தமிப்பதும் அல்ல ஆண்டவர், சந்திரன் மறைவதும் அல்ல. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்ட அந்த வார்த்தையின்படியே துக்கத்தை மாற்றி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரை, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர்கள், துக்கங்கள், சஞ்சலங்கள், வேதனைகள், ஓ ஹல்லேலூயா, புலம்பல்கள் எல்லாவற்றையும் மாற்றி ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.